தமிழ்நாட்டின் முக்கிய உள்கட்டமைப்பு திட்டங்கள் மறுக்கப்படுகின்றன. இந்த மாற்று அணுகுமுறை ஏன் என காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூர் கேள்வி. virudhunagar காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூர் தன்னுடைய சமூக வலைதள பதிவில், ஜிடிபி, ஏற்றுமதி, எம்எஸ்எம்இ, வேலைவாய்ப்பு, இந்தியாவின் வளர்ச்சிக்கு தமிழ்நாடு முக்கிய பங்காற்றுகிறது. ஆனால் மத்திய திட்டங்களில் மட்டும் புறக்கணிப்பா என கேள்வி எழுப்பிய மாணிக்கம் தாகூர், மதுரை, கோவை தென்னிந்தியாவின் முக்கிய வளர்ச்சி மையங்கள். ஒசூர் தொழில், லாஜிஸ்டிக்ஸ், வேலைவாய்ப்பின் முதுகெலும்பு. இந்த திட்டங்களை மறுப்பது கோடிக்கணக்கான மக்களின் வாய்ப்புகளை மறுப்பதுதான் என்றார். மேலும், அரசியல் ஒத்துழைப்பின் அடிப்படையிலா வளர்ச்சி? கூட்டாட்சி என்பது பேச்சுக்காக மட்டுமா, நடைமுறை இல்லையா? தமிழ்நாடு சலுகை கேட்கவில்லை, தன் உரிமையான பங்கையே கேட்கிறது. வளர்ச்சியில் பாகுபாடு ஜனநாயகத்தில் ஏற்றுக்கொள்ள முடியாதது. ஏன் இந்த பாரபட்சம் திரு மோடி? ஏன் தமிழ்நாடு தொடர்ந்து புறக்கணிக்கப்படுகிறது? மக்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கும் மக்கள் நோ சொல்லுவார்கள் 2026இல்.